நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரலாறு ஒன்று படைச்சிருக்காங்க India. இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு நண்பர்களே. இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம், அதுவும் கிட்டத்தட்ட பல வருடமாக பேச்சுவார்த்தையில் இருந்த இந்த ஒப்பந்தம் இப்போ இறுதியாக நிறைவேறியிருக்கு. இதனால் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு. இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தத்தினால இந்தியாவுக்கு என்ன மாதிரியான நன்மைகள், என்ன மாதிரியான பொருட்களுடைய விலை வந்து குறையும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் பாகிஸ்தான் மேலே ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றா நடத்தியிருக்காங்க இந்திய ராணுவம். இதை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாகிஸ்தானுடைய மூக்கை உடச்சு விட்டுருக்காங்க India. அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்படி பல செய்திகளை ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே, அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணலைனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுத்துருக்கேன், தவறாமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கு. அரசுமுறை பயணமாக லண்டன் சென்றிருக்கும் பிரதமர் Modi அவர்கள் பயணத்தின் ஒரு பகுதியாக பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டாமரை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. இந்த சந்திப்பின் போது இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறாரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மற்றும் அமெரிக்கா கூட வர்த்தக பேச்சுவார்த்தையை நடத்திட்டு வர்றாங்க. இந்த சூழல்ல தான் இங்கிலாந்து கூட இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகி இருப்பது இந்தியாவுடைய வெளிநாட்டு வர்த்தகத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஊக்கம் தருவதாக இருக்கு. இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவிலிருந்து பிரிட்டனுக்கு ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய 99% பொருட்கள் எந்தவித வரியும் இல்லாமல் பிரிட்டன் சந்தைக்குள்ள நுழைய முடியும். இந்தியாவில் உற்பத்தி செய்யக்கூடிய துணிமணிகள், ஜெனரிக் மருந்துகள், மருத்துவ கருவிகள், தோல் பொருட்கள், வேளாண் பொருட்கள் மற்றும் ரசாயன பொருட்களுக்கு பிரிட்டன் சந்தையில இறக்குமதி வரி பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டு இருக்கு. அதாவது எந்த ஒரு வரியும் இல்லாம இந்த பொருட்கள் பிரிட்டன் சந்தையில நேரடியாக உள்ள நுழைய முடியும். அதே போல பிரிட்டனை சேர்ந்த நிறுவனங்கள் இந்தியாவில் தங்களுடைய பொருட்களை விற்பனை செய்வதும் எளிதாகப்பட்டிருக்கு. குறிப்பாக மின்சார கார்கள், விஸ்கி உள்ளிட்ட மதுபானங்கள், காஸ்மெட்டிக் பொருட்கள், மருந்துகள் இந்திய சந்தைக்குள்ள எளிதாக உள்ள நுழையும். மேலும் வரி இல்லாததுனால அவை குறைந்த விலைக்கு விற்பனை செய்ய முடியும். பிரிட்டனிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு India சராசரியாக 15% வரி விதித்து வந்தாங்க. அது 3% குறைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல விஸ்கிக்கு இது நாள் வரைக்கும் விதிக்கப்பட்ட வரி குறைக்கப்பட்டு 75% அடுத்த 10 ஆண்டுகளில் 40% குறைக்கப்படும். பிரிட்டன்லேருந்து இறக்குமதி செய்யப்படும் மின்சார வாகனங்கள் மற்றும் வாகன உற்பத்தி பாகங்களுக்கான வரியும் படிப்படியாக குறைக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசு தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவை சேர்ந்த ஜவுளித்துறை, தோல் பொருட்கள் உற்பத்தி துறை மற்றும் வேளாண் துறைகள் மிகப்பெரிய சந்தை வாய்ப்பை பெற்றிருக்காங்க. இந்தியாவிலிருந்து பிரிட்டனுக்கான எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் இன்ஜினியரிங் ஏற்றுமதி 2030ஆம் ஆண்டுக்குள்ள 2 மடங்காகும் அப்படின்னும், ரசாயன ஏற்றுமதி 30-40% வரைக்கும் உயரும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு.
நகைகள் மற்றும் நவரத்தினங்களுடைய ஏற்றுமதி தற்போது 941 மில்லியன் டாலராக இருக்கு. இது அடுத்த 3 வருஷத்துல 2 மடங்காகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மூலம் இரண்டு நாடுகள்லையும் பல்வேறு பொருட்களுடைய விலை குறையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரேஞ்ச் ரோவர், ஜாக்வார் போன்ற கார்களுடைய விலை வந்து குறையும். பிரிட்டனை சேர்ந்த மதுபானங்கள் குறைவான விலைக்கு கிடைக்கும். மருந்துகள் இந்திய சந்தைக்குள்ள வரி இல்லாமல் நுழையிறதுனால அவற்றினுடைய விலையும் குறையும். காஸ்மெட்டிக்ஸ், சாக்லேட், பிஸ்கட் ஆகியவற்றுடைய விலை குறையும். மருத்துவ கருவிகளுடைய விலையும் வெகுவாக குறைய இருக்கு. இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தம் பிரிட்டனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கு அப்படின்னு பிரிட்டனுடைய பிரதமர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் மூலமாக பிரிட்டன்ல புதிதாக ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னும் பல்வேறு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னும் அவர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவிலிருந்து $6 பில்லியன் முதலீடு பிரிட்டனுக்கு வரப்போகுது அப்படின்னும் அவர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறார். மேலும் இந்த ஒப்பந்தம் மூலமாக இரண்டு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகத்தை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம பல்வேறு துறைகளில் வரி குறைப்புகளையும் வழங்குது அப்படின்னு கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒப்பந்தத்துக்கு பார்த்தீங்கன்னா விரிவான பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. இது வந்து இரண்டு நாடுகளுக்கும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒரு மைல்கல் ஒப்பந்தமாக கருதப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஒப்பந்தத்துடைய முக்கிய நோக்கமே இரண்டு நாடுகளுக்கும் இடையே இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி வரிகளை குறைக்கிறது அல்லது முழுமையாக நீக்குவதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் இந்திய பொருட்கள் இங்கிலாந்துலையும் இங்கிலாந்து பொருட்கள் இந்தியாவிலையும் அதிக போட்டித்தன்மையுடன் விளங்கும். மேலும் இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான இந்த ஒப்பந்தம் வந்து இங்கிலாந்து வந்து ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறினதுக்கு அப்புறம் கையெழுத்திடப்பட்ட ஒரு மிக முக்கியமான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தங்கள்ல ஒன்றாகும். அதே நேரத்தில் இந்தியாவுக்கு ஆசியாவுக்கு வெளியே ஒரு வளர்ந்த நாட்டுடன் கையெழுத்திடப்பட்ட மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தமாகும். இது வந்து இரண்டு நாடுகளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் பரஸ்பர முதலீடுகளை அதிகரிப்பதற்கும் உதவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க நம்முடைய PSF படை வீரர்கள். பஞ்சாப்ல பாகிஸ்தானுடைய 6 ட்ரோன்களை எல்லை பாதுகாப்பு படை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. 3 கை துப்பாக்கிகள், 1 கிலோ ஹெராயின் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கும் India பாகிஸ்தான் எல்லையில ட்ரோன்கள் பறந்ததே நம்முடைய எல்லை பாதுகாப்பு படையினர் வந்து பார்த்திருக்காங்க. அமிர்தசரஸ்ல பாகிஸ்தானுடைய 5 ட்ரோன்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அதே போல அட்டாரி கிராமம் இருக்குல்லையா, அங்கே வந்து ஒரு ட்ரோன் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 3 கை துப்பாக்கிகள், 1 கிலோ ஹெராயின் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. டர்ன் தரன் மாவட்டத்தில் இருக்கும் தால் கிராமத்துக்கு அருகே இருக்கும் ஒரு நெல் வயல்ல இருந்து பாதுகாப்பு படையினர் துப்பாக்கி பாகங்கள் மற்றும் ஆயுதங்களை மீட்டிருக்காங்க. பஞ்சாப்ல பாகிஸ்தானுடைய 6 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதுனால மிகப்பெரிய சதி செயல் வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்முடைய பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுடைய மூக்கை வந்து உடச்சு விட்டுருக்காங்க. அதாவது India சுதந்திரம் பெற்ற அதே நேரத்துல தான் பாகிஸ்தானும் சுதந்திரம் பெற்றது. ஆனா இந்த 78 வருடங்கள்ல India அடைந்த பொருளாதார வளர்ச்சியில பாதி அளவை கூட பாகிஸ்தானால எட்டி பிடிக்க முடியல. எந்த நாடுகளுக்கு சென்று எந்தெந்த துறைகள்ல வளர்ச்சிக்கான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு இந்திய தலைவர்கள் யோசித்து கொண்டிருக்கும் போது எந்த நாடுகளுக்கு சென்று எவ்வளவு கடன் வாங்கலாம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய தலைவர்கள் சீரியஸாக சிந்தித்தபடி இருக்காங்க.
மேலும் எங்கள் நாட்டுடைய பொருளாதார நிலை அதல பாதாளத்துல இருக்கு, அதனால தயவு செஞ்சு கடன் தந்து உதவுங்கள் அப்படின்னு ஓயாம சர்வதேச நாணய நிதியத்திடம் கதவை பாகிஸ்தான் தட்டியபடியே இருக்கு. இதனால ஒரு பக்கம் இந்திய பொருளாதாரம் அசுர வேகத்துல உயர்ந்து கொண்டிருக்க, மறுபக்கம் பாகிஸ்தான் கடன் மதிப்பு படு பாதாளத்துல சென்று கொண்டிருக்கு. பாகிஸ்தானை எந்த நாடும் அரவணைத்து காப்பாற்ற தயாராக இல்லை. ஏன் அப்படின்னா அந்த நாட்டுடைய ட்ராக் ரெக்கார்டு வந்து அப்படி இருக்கு. ஆனா எந்த மாதிரியான பொருளாதார சிக்கல் ஏற்பட்ட போதும் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து பயங்கரவாத செயல்களுக்கு அபயகரம் நீட்ட பாகிஸ்தான் எப்போதும் தவறியதே இல்லை, தயங்கினதும் இல்லை. பாகிஸ்தானுடைய இந்த பயங்கரவாத ஆதரவு முகத்தை தான் இன்னைக்கு சர்வதேச அரங்கில கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க நம்முடைய India. ஐநா பாதுகாப்பு அவையுடைய தலைவராக பாகிஸ்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் சர்ச்சைகளை அமைதியான முறையில தீர்த்து வைப்பதன் மூலம் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவித்தல் அப்படிங்கிற தலைப்புல கருத்தரங்கம் ஒன்று நடைபெற்றிருக்கு. இதற்கு பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் இஷாக் தார் அவர்கள் தலைமை வகிச்சிருக்கிறாரு. அப்போது பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஜம்மு காஷ்மீர் விவகாரம் குறித்தும் சிந்து நதி நீரை India நிறுத்தியது குறித்தும் கருத்துக்களை தெரிவிக்க தொடங்கியிருக்கிறாரு. இதுக்கு பதிலளித்த ஐநாவுக்கான நிரந்தர இந்திய தூதரான பர்வதநேனி ஹரிஸ் அவர்கள் உலகளாவிய அமைதியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னா பயங்கரவாத விவகாரங்கள்ல நாம் சிறிதும் சகிப்புத்தன்மை காட்டக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. முன்னேற்றம், செழிப்பு, வளர்ச்சி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட நாடு India அப்படிங்கிறத உலக நாடுகள் அறிந்துள்ளதாக சொன்னாரு. மேலும் இதற்கு நேர்மாறான தோற்றத்தை பாகிஸ்தான் கொண்டிருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம மதவெறி மற்றும் பயங்கரவாதத்துல பாகிஸ்தான் மூழ்கியதாகவும் ஐநாவுக்கான நிரந்தர இந்திய தூதர் கடுமையாக விமர்சனம் செஞ்சு பேசியிருக்கிறாரு. அதே போல சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து தொடர்ந்து கடன் வாங்கும் நாடு பாகிஸ்தான் தான் அப்படின்னும் அண்மையில கூட 8600 கோடி ரூபாயை பாகிஸ்தான் பெற்றுள்ளதாகவும் சொன்னாரு. இதன் மூலம் சர்வதேச நாணய நிதியத்திடம் பாகிஸ்தான் பெற்ற ஒட்டுமொத்த கடன் 18,000 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை வளர்க்கும் நாடாகவும் சர்வதேச உறவுகளை மதிக்காத நாடாகவும் பாகிஸ்தான் இருப்பதாக தெரிவித்த பர்வதநேனி இதுக்காக பாகிஸ்தான் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அவர் கடுமையாக பேசியிருக்கிறாரு. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பற்றியும் விளக்கிய அவர் பாகிஸ்தான் விடுத்த வேண்டுகோளின் பேரில் தான் India தாக்குதல் நடவடிக்கையை நிறுத்தியதாக தெரிவித்தாரு. இப்படி பக்கம் பக்கமாக குற்றச்சாட்டுகளை முன்வச்சு பாகிஸ்தானுடைய உண்மை முகத்தை India அம்பலப்படுத்தியிருக்கு. நியாயமாக பார்க்க போனோம்னா இதனை பாகிஸ்தான் தனக்கு இழைக்கப்பட்ட இழிவாக கருத வேண்டும். ஆனா பாகிஸ்தான் அப்படியெல்லாம் கருதாது. யார் வேண்டுமானாலும் திட்டட்டும், எப்படி வேண்டுமானாலும் இழிவுபடுத்தட்டும், நாம கேட்ட கடன் தொகை சேதாரம் இல்லாமல் கிடைத்தால் சரி அப்படிங்கிறதாம் அந்த நாட்டுடைய எண்ணமாக இருக்கு. ஆனா பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவுடைய குற்றச்சாட்டுகள் பல்வேறு நாடுகளை யோசிக்க வச்சிருக்கு. அதே நேரத்தில் பாகிஸ்தான் கேட்ட போதெல்லாம் இனி கடன் கிடைக்காது, அதன் பயங்கரவாத ஆதரவு செயல்பாடுகளும் உலக நாடுகளால் உன்னிப்பாக கவனிக்கப்படும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. மேலும் இந்திய தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெறித்தனத்திலையும் பயங்கரவாதத்திலையும் மூழ்கி இருக்கும் ஒரு நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா அது பாகிஸ்தான் தான். அந்த நாடு போய் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து தொடர்ந்து கடன் கேட்டுட்டு இருக்காங்க, கடன் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் ஐநா பாதுகாப்பு அவை கூட்டத்தில் India வந்து கடுமையான குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க.
இதோட மட்டும் நிக்கல மனுஷன், இன்னமும் வந்து பாகிஸ்தானை வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. அதாவது ஐநா பாதுகாப்பு அவை அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமானவங்க, அதாவது பஹல்காம் தாக்குதல் நடந்துச்சுலே அந்த தாக்குதலுக்கு காரணமானவங்க, அமைப்பாளர்கள், நிதி அளிக்கிறவங்க மற்றும் ஆதரவாளர்களை பொறுப்பேற்க வச்சு அவங்கள நீதியின் முன் நிறுத்த வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் India நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் ஒரு அளவிடப்பட்ட ஒரு நடவடிக்கை, மோதலை தீவிரப்படுத்தாத இயற்கையான தன்மையை கொண்ட நடவடிக்கை அது. அந்த நடவடிக்கை தனது இலக்கை அடைந்ததும் பாகிஸ்தானுடைய வேண்டுகோளின் பேர்ல இராணுவ நடவடிக்கை India நிறுத்தியது அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.